Good morning friends, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்று பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். ம், விசுவாவசு வருடம் புரட்டாசி எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமினாவே வந்து காலபைரவனோட வழிபாடு ரொம்ப நல்லது. வளர்பிறை அஷ்டமியில் விட தேய்பிறை அஷ்டமியில் வந்து நாம் காலபைரவரை வணங்குவது மிக மிக சிறப்பான ஒரு நல்ல இது தரும். அவரை தரிசனம் பண்ணுங்கள், முடிந்தால் ஒரு விளக்கு கொடுங்க. எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நம்மளது கஷ்டங்கள் அனைத்தும் தீ தீரும். மாலை அஷ்டமி திதி இன்றைக்கி மாலை வந்து நாலு நாற்பது வரைக்குமே இருக்குது. அதன் பின் நவமி திதி புனர்பூச நட்சத்திரம் மாலை ஐந்து நாற்பத்தி மூணு வரை. அதன் பின் பூச நட்சத்திரம் சித்த யோகம். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழரை டு ஒன்பது, ராகு காலம் மதியம் மூணு டு நாலரை, யமகண்டம் காலை ஒம்பது டு பத்தரை, குளிகன் மதியம் பன்னெண்டு டு ஒன்றரை, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரமம் காலை பதினொன்று ஐம்பத்தொம்போது வரை, பனிரெண்டு வரை விருச்சிகம், அதன் பிறகு தனுசி. பொது அஷ்டமி விரதம், பைரவர் வழிபாடு. சூரிய உதயம் ஆறு ஐந்து, அஸ்தமனம் மாலை ஆறு ஐந்து ஐம்பத்தி மூணு, சந்திர உதயம் அதிகாலை பனிரெண்டு மூணு, அஸ்தமனம் மதியம் ஒன்று ரெண்டு ஐந்து வரை. ஒரு நாள் என்பது அதிகாலை பனிரெண்டு பனிரெண்டு முதல் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது வரை. இன்றைய ராசி நட்சத்திர பலன். மேஷம் அஸ்வினி உழைப்பால் உயர்வு காணும் நாள். பரணி வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். கார்த்திகை நீங்கள் நினைத்தது நடக்கும். ரிஷபம் கார்த்திகை வரவால் வளம் காணும் நாள். ரோகிணி வியாபாரத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் சரி செய்வீர்கள். மிருகசீரிடம் சுறுசுறுப்பாக செயல்பட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். மிதுனம் மிருகசீரிடம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு நாள். திருவாதிரம் வெளியூர் பயணம் நன்மையை நம் முடியும். புனர்பூசம் தொழில் வியாபாரம் முன்னேற்றம். கடகம் புனர்பூசம் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். பூசம் உங்கள் விருப்பம் நிறைவேறும். ஆயில்யம் எச்சரிக்கையுடன் செயல்படுவீர். சிம்மம் லாபமான நாள். பூரம் வியாபாரத்தை மாற்றம் செய்வது குறித்து யோசிப்பீர்கள். உத்திரம் உங்கள் எண்ணம் பூர்த்தியாகும். கன்னி உத்திரம் முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். அஸ்தம் அனுசரித்து சென்று லாபம் காண்பீர். சித்திரை வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். துலாம் நினைத்தது நிறைவேறும் நாள். சுவாதி விருப்பம் பூர்த்தியாகும். விசாகம் முயற்சியில் கவனம் செலுத்துவீர்கள். விருச்சிகம் விசாகம் தெளிவுடன் செயல்பட வேண்டிய நாள். அனுசம் சங்கடம் விலகும். கேட்ட எதிர்ப்புகள் விலகும். தனுசு மூலம் நன்மையான நாள். பூராடம் மதியத்திற்கு மேல் மேற்கொள்ளும் முயற்சி தடை தாமதமாகும். உத்திராடம் பணியிடத்தில் உங்களுக்கு செலுத்த வேலைகளில் கவனம் செலுத்தவும். மகரம் உத்திராடம் சாதகமான நாள். திருவோணம் உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். அவிட்டம் வழக்கு சாதகமாகும். கும்பம் அவிட்டம் விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். சதயம் நேற்றைய விருப்பம் பூர்த்தியாகும். பூரட்டாதி வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி விலகும். பூரட்டாதி மீனம் பூரட்டாதி நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். உத்திரட்டாதி அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். ரேவதி வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பொதுவாகவே கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கு எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். வரவேண்டிய பணம் வரும். கும்பராசிக்காரர்களுக்கு வியாபாரம் முன்னேற்றம் அடையும். தடைப்பட்ட வேலை நடக்கும். உறுதியாக இடையூறு வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் இடை உறுதியாக இருங்கள். அன்பால் பகையழியும், இன்பம் உண்டாகும். வீட்டுக்கு வழிபாட்டால் குடும்பமும் கோவில் வழிபாட்டால் ஊரும் செழிக்கும். ஆனால் வாக்கு கொடுப்பது எளிது, ஆனால் நிறைவேற்றுவது கடினம். எல்லா உயிர்களையும் நேசி. மனதில் அமைதி இருக்கும். சந்தேகம் சோம்பல் ஒழிந்தால் நல்ல காலம் பிறக்கும். தீமை என தெரிந்த பின்னும் நல்ல வழியில் செல் நல்ல வழியில் சென்று தீய வழியில் செல்லாமல் இருப்பது நன்றாக இருக்கும். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய ஒரு நாளே. முருகப்பெருமானை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள். வந்து இல்லைன்னா வீட்லேயே நினைத்து அவரை பூமிக்காரகன் நாம் வந்து சட்கோண கோலம் போட்டு ஓம் சரவணபவ என்னும் மந்திரத்தை சொல்லுங்க. இது வந்து நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். ஆனந்த அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து வாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். பொருட்சுரங்கத்தின் கண் உள்ளவன் பூ மலையில் பூத்த உருவத்தின் இயற்கை தோன்றல் தெல்லிய மனத்தார்க்கெல்லாம் திருவருள் வணங்கும் தெய்வம். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். சண்முக தூலமும் சதுர்முக சூட்சமும் என்முகமாக இனிது எனக் கருளி புரிபட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையம் தரிசனம் படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்திமுத்தி இனிது எனது அருளி என்னை அறிவித்து எனக்கு அருள் செய் முன்னை வினதை முனைதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோபலம் தேக்கியே என்றன் சிந்தை தெளிவித்து இருள்வழி இரண்டுக்கும் ஒன்று இடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்தை அரு அழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தமளித்து அல்லல் கலைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் சித்தத்தினுள்ளே சிவன் அப்பாலுக்கப்பா கணுமுற்றி நின்ற கரும்பு உள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி அஞ்ச கரத்தின் அறம்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்து இணையாண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே. இது வந்து விநாயகர் அகவலுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒன்று தினமுமே நீங்கள் வந்து கட்டாயம் பாராயணம் பண்ணுங்கள். சுந்தரகாண்டத்தை இது சுந்தரகாண்டம் படிப்பவருக்கு ஸ்ரீமத் நாராயணம் ஆழ்வார் திருவடி இதை தினமும் படிப்பவர்களுக்கு கஷ்டம் சடுதியில் மறையும், வெற்றிகள் விரைவில் ஓடி வரும். ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவான் என் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தீங்க படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்களா, அதனால தான் குளிச்சுட்டு இப்படியோ சீக்கிரம் ஓடியான்ட்டேன். பொட்டு கூட வைக்கல, அப்படியான்ட்டேன். விளக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி, மனமார்ந்த நன்றி. என்னை நேரில் சந்திக்க முடியல, அதனால் இன்றைக்கி இன்றைக்கி வந்து சுப்பிரமணியருக்குரிய இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருகப்பெருமானுக்குரிய ஒரு ஓம் தத் புருஷாய வித்மகே மகாசேனாய தன்னோ சண்முக பிரஜோதயாத். ஓம் தத் புருஷாய வித்மகே மகாசேனாய தீம் தன்னோ சண்முக பிரஜோதயாத். ஓம் தத் புருஷாய வித்மகே மகாசேனாய தீம் தன்னோ சண்முக பிரஜோதயாத். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கையில் என்ன கிடைக்குதோ அதை எடுத்து நான் ப படிக்கிறேன். இது வந்து திருவெம்பாவை.
தொல்லை இரும்புருவி சூழும் தலை நீக்க அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதபுரியம் கொன் திருவாசகம் எனும் தேன். இன்னைக்கு வந்து நீங்கள் காலபைரவரை வணங்குவது ரொம்ப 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 சிறப்பு. நேரம் சரியில்லையா காலபைரவர் தான். அதுவும் தேய்பிறை அஷ்டமி பிடிச்சிக்கோங்க நீங்கள். வேறு ஒன்றுமே வேணாம். நம்மளோட கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து படிப்படியாக முன்னேறும். வீட்லேயே நினைத்து நீங்கள் இது பண்ணுங்க. அந்த தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை நினைத்து நீங்கள் வந்து முடிந்தால் போயிட்டு வாங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டிலையே நினைத்து இது செய்யுங்க. இன்று இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு இது. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வந்து நின்று சிவபுராணம் இன்றைக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. அதே மாதிரி என்னுடைய என் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.